வணக்கம் ரசிக பெருமக்களே. பல நாடுகளுக்கு பயணித்திருக்கிறார் அப்பா. எந்த ஒரு விமான நிலையத்திலும் எந்த பாதுகாப்பு அதிகாரியும் அவரை சோதனைக்காக நிறுத்தியதே இல்லை. அந்த அளவுக்கு தன்னை ஓர் ஐரோப்பிய கணவான் போல உடையலங்காரம், உயர்தர தோற்றம் ஆகியவற்றுடன் மிடுக்கு குறையாமல் ஒரு சீரான உடல் மொழியில் தன்னை வெளிப்படுத்திய விதம் அப்படி. ஒரு பேட்டியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி அவருடைய மூத்த மகன் ராம்குமார் கூறி பிரமித்த வார்த்தைகள் இவை. வெறும் மூன்றாம் வகுப்பு வரை மட்டுமே படித்து ஏழாம் வயதில் நாடகக் குழுவில் சேர்ந்து இருபத்தி ஆறாவது வயதில் தமிழ் சினிமாவை ஆளத் தொடங்கிய சிவாஜி கணேசனின் எண்ணற்ற திறமைகளில் ஒன்று ஒப்பனை கலைத்திறன். நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்த சிவாஜிக்கு முந்தைய தலைமுறை நடிகர்களில் மீசை வைத்துக் கொள்வதை கூட பெரிய மாற்றமாக நினைத்த நடிகர்களே அதிகம். நடிகர் திலகமோ திரைவெளியில் ஒப்பனையின் முக்கியத்துவம் உணர்ந்து அதன் எல்லா எல்லைகளையும் பரிசோதனை செய்து பார்த்தவர். அதில் பல புதுமைகளையும் செய்தவர். தனது நாடக வாழ்க்கையில் ஸ்திரீ பார்ட் போடும் காலத்திலிருந்தே கதாபாத்திரத்துக்கான ஒப்பனையில் தனது கற்பனை திறனுக்கு சோதனை களமாக தனது உடலையும் முகத்தையும் பயன்படுத்த தொடங்கிவிட்டார். யாருடைய சாயலும் இல்லாமல் நடிப்பதே பெரிய விஷயமாக இருக்கும் திரையில் தான் ஏற்று நடித்த எந்த கதாபாத்திரத்தின் ஒப்பனையையும் அதன் சாயலையும் இன்னொரு கதாபாத்திரத்துக்கு அவர் கொண்டு வந்ததே இல்லை. செல்வந்தராக, வயோதிகராக, மாற்றுத்திறனாளியாக, மெத்த படித்தவராக, எழுத்தறிவற்ற எளிய மனிதராக, முதியவராக, மன்னனாக, தேசபக்தராக, விவசாயியாக என அவரை தேடி வந்து கதாபாத்திரங்களில் ஒன்றைப் போல பிரிதொன்றின் தோற்றம் இருக்கக்கூடாது என தன்னை கதாபாத்திரத்துக்கான தோற்றத்தில் கட்டமைத்துக் கொண்டது அவரின் தனி சிறப்பு. அவரது நடிப்பை, உடல் மொழியை, இரண்டு கால்களில் நடந்த இருநூறு நடைகளை, கதை பேசும் கண்களை பயன்படுத்திய விதத்தை என சலிக்காமல் ஆராயலாம். அவர் தன்னுடைய ஒப்பனையை எண்பது சதவீதம் அவரே செய்து கொள்வார். மேலும் ஒப்பனைக்கான கண்டினியூட்டியில் எந்த தோற்ற மாறுபாடும் வந்துவிடாமல் இருக்க அந்த பொறுப்பையும் தானே பார்த்துக் கொள்வார். அறிமுக படத்தில் பர்மாவில் இருந்து திரும்பும் பணக்கார குணசேகரனாக சூட்டணிந்தும் பின்னர் ஒரு பரம ஏழையாகவும் இருவேறு உடையலங்காரத்தில் தோன்றியிருப்பார். திரும்பிப்பார், எதிர்பாராது, புதிய பறவை, உயர்ந்த மனிதன், வசந்த மாளிகை, தெய்வ மகன், அந்த நாள் சொர்க்கம் என பல படங்களில் சூட்டணிந்த பணக்கார கணவனாக தோன்றியிருப்பார். ஆனால் ஒரு சூட்டு போல இன்னொரு சூட் இருந்ததில்லை, ஒரு தோற்றம் போல் இன்னொன்று இருந்ததே இல்லை. எதிர்பாராதது, பாசமலர், தங்கப்பதுமை, பாலும் பழமும் ஆகிய நான்கு திரைப்படங்களில் சிவாஜி பார்வை திறனற்றவராக நடித்திருக்கிறார்.
இந்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றிலும் ஒப்பனையில் தனித்த வேற்றுமை காட்டியிருந்தார். ஒரு மெல்லிய மஸ்லின் சட்டையை ஒரு காதல் பாட்டுக்காகவும் ஆகா மெல்ல நட மெல்ல நட அதையே ஒரு சோக தத்துவ பாடலுக்கும் எங்கே நிம்மதி உபயோகப்படுத்தி நுட்பமாக கையாள தெரிந்திருந்தது அவருக்கு. இன்னும் கூட சொல்லப்போனால் ஒரு கதாபாத்திரம் புகைப்பிடித்தது போல அவர் ஏற்ற இன்னொரு கதாபாத்திரம் புகைப்பிடித்ததே இல்லை. நிஜ வாழ்வில் தன்னுடைய தம்பி சண்முகத்தின் கற்றை புருவத்தை அப்படியே படியெடுத்து பாசமலர் ராஜசேகரனுக்கும் தெய்வ மகன் கண்ணனுக்கும் வைத்து வித்தியாசம் காட்டியிருப்பார். பாவமன்னிப்பு படத்தில் அமில தழும்பு கொண்ட ரஹீம் கதாபாத்திர ஒப்பனைக்கு அவரேதான் முன்னோடி. உத்தமபுத்திரன் படத்தில் நல்லவனாக வரும் பார்த்திபனுக்கும் தீயவனாக வரும் விக்ரமனுக்கும் மீசை, காதணி, தலைவாரும் தொனி, புருவங்கள், உடையலங்காரம் ஆகியவற்றில் வேறுபாடுகள் காட்டியிருப்பார். வெறும் கண்களால் கூட இரண்டு கதாபாத்திரங்களை வித்தியாசப்படுத்தி காட்டிவிடக்கூடிய நடிப்பாற்றல் கொண்டவர்தான் நடிகர் திலகம். விக்ரமன் பார்த்திபனாக இடம் மாறி பத்மினியை சந்திக்கும் காட்சியில் தனது கண்களை கொண்டு அவர் அதை செய்திருப்பார். சம்பூர்ண ராமாயணம் பரதனின் மீசையற்ற கனிவான முகம், அம்பிகாபதியின் கம்மல், கட்டபொம்மனில் கம்மல் போக காதின் மேல் மடலில் கொப்பு என்கிற ஒரு வகை காதணியை அணிந்திருப்பார். இப்படி ஆடை, அணிகலன், ஒப்பனை வழியான தோற்ற மாறுபாட்டுடன் உடல் மொழியை கலந்து கதாபாத்திரங்களை வேறுபடுத்தி காட்டும் பரிசோதனைகளை தாமே சுபமாக வடிவமைத்து சோதனை செய்து பார்த்தார். இதிகாச புராண படங்களின் உச்சமாக திருவிளையாடலை சொல்லலாம். அதில் சிவபெருமான் தருமிக்கு பாடல் தரும் சிவன், மீனவன், விறகு வெட்டி என பல்வேறு கதாபாத்திரங்களை ஒரே திரைப்படத்துக்குள் தனி ஒரு நடிகராக ஏற்று ஒவ்வொன்றையும் வெவ்வேறாக நிறுவ முடிந்ததின் பின்னணியில் அவரது நடிப்புத் திறனோடு அவர் கையாண்ட ஒப்பனை திறனுக்கு பெரும் பங்கு இருக்கின்றது. நான் பெற்ற செல்வம் படத்தில் நக்கீரனாகவும் சிவபெருமானாகவும் சிவாஜியே இரு வேடங்களில் நடித்திருந்தாலும் இதே கதாபாத்திரம் பின்னொரு நாளில் திருவிளையாடலில் வரும்போது சிவனுக்கு அவர் காட்டிய வித்தியாசம் ருசிகரமானது. சிவபெருமானுக்கு மீசையும் லேசான பச்சை வண்ணமும் மீனவனாக வந்த கதாபாத்திரத்துக்கு கருப்பு வண்ணத்தையும் சேர்த்தது அவருடைய கை வண்ணமே. வயோதிகராக வந்த வேடங்களில் கூன் முதுகுக்காரராக தங்கமலை ரகசியம், கப்பலோட்டிய தமிழன் பாபு என பல படங்களை சொல்லலாம். என்றாலும் திருவருட்செல்வர் மிகவும் தனித்துவமானது. அந்த படத்தில் மன்னர், சேக்கிழார், சுந்தரர், சிறுதொண்டர், எண்பது வயது அப்பர் என அபாரம் காட்டிய சிவாஜியின் வயது அப்போது முப்பத்தி ஒன்பது தான். அதுவும் பிராஸ்தெட்டிக் எனும் செயற்கை ஒப்பனை தமிழ் திரையுலகில் அறிமுகமாகாத காலத்தில். திருவருட்செல்வரும் ஊட்டி வரை உறவும் ஒரே வருடத்தில் வெளிவந்த ஒரே நடிகரின் படங்கள் என்று யார் சொன்னாலும் நம்ப முடியாத அளவுக்கு நடிகர் திலகத்துக்கு கைவரப் பெற்றிருந்த ஒப்பனை கலைத்திறன் அவரது கலை வாழ்வுக்கு ஓர் அரணாகவே விளங்கியது.